இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தக்காளி ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ரசத்துக்கு மிளகு, மல்லி, சீரகம் மூணு போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். லைட்டாக அரைச்சி வந்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா தக்காளியை கரைச்சிக்கலாம். அரைச்சா கொஞ்சம் பாதி போட்டுக்கிட்டு கரைச்சிக்கலாம். பாதி இருக்கட்டு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். ரசம் தாளிக்க ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா கரைச்சி வச்சு தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போடுறேன். கால் ஸ்பூன் காரத்தூள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு லெமன் அளவு புளி கரைச்சி வச்சுருந்து ஊற்றிக்கலாம். ஒரு ரசம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா மூணு தக்காளி தான் போட்டிருக்கோம், அந்த அளவு ஊற்றிக்கோங்க. நான் ஒரு சொம்பு ஊற்றுறேன் தண்ணி. எனக்கு இந்த அளவு ரசம் போதும், கரெக்டாக ஊற்றிருக்கேன். ரசம் இந்த அளவு கொதிச்சு வரும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டுடே லன்ச் ஒயிட் ரைஸ், தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், பீன்ஸ் கேரட் பொரியல், தயிர், ஆனியன், குக்கும்பர். சிம்பிளாக முடிச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.